எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
ஏலா நல்லா பெரசலா குத்துங்க. கைய நல்லா ஆட்டி எடுத்து வேலைய பாருங்க, அக்கா சொல்லியிருக்காவ. இப்ப இடிச்சிட்டு ராத்திரி முழுக்க உட்கார்ந்து சுடுங்களா. அரிசி குத்தும் அக்கா மகளே, அரிசி குத்தும் அக்கா மகளே, நீ கை வளைச்சி கை வளைச்சி கை வளைச்சி கால் வளைச்சி குத்தும் போது வலிக்கவில்லையா? அரிசி குத்தும் போது வலிக்கவில்லையா?
மாவு ஜலிக்கும் அக்கா மகளே, நீ கையாட்டி காலாட்டி வாயாட்டி மூக்காட்டி சலிக்கும் போது வலிக்கவில்லையா? மாவு சலிக்கும் போது வலிக்கவில்லையா? மாவு சலிக்கும் அக்கா மகளே.
ஏ நெட்டமாரி, நான் உனக்கு என்ன அக்கா மகளா? சித்தி பிள்ளை, சித்தி. உன் மாமனார் கூட பிறந்த தங்கச்சி நான். உன் புருஷனுக்கு தானே அத்தை, உன் மாமியாருக்கு சம்மந்தி.
ஏய் சித்தியோ, நான் ஒரு வார்த்தை தப்பா சொன்னா இத்தனை முறை சொல்லி தெரியல, எதுக்கு எனக்கு தெரியாதோ?
உனக்கு தெரியாத நெட்டமாரி, தெரியாம தான் அப்படி கூப்பிட்டுட்டு கிடக்கேன்னு நினைச்சேன். நான் உனக்கு சித்திங்கிறத மறந்து அக்கா மகளே அக்கா மகளேன்னு கூப்பிட்டல.
சித்தி, நீங்க மட்டும் என்ன அக்கா மகளே அக்கா மகளேன்னு சொன்னீங்களா?
ஆமா, நீ எனக்கு அக்கா மகன் தானே. நான் சரியா தான் பாட்டு படிச்சிட்டு இருக்கேன். உங்க அம்மையும் நான் அக்கா தான் கூடிய, சரோஜாமையும் அக்கா தான் கூடிய. அப்படி இருக்கும்போது நான் பாடின கரெக்ட் தானே?
அட ஆமா, எனக்கு தெரியாம போச்சு, நான் பின்பாட்டு பாட்டே தப்பு தானோ? சரி சரி, அப்படின்னா என்ன அரிசி சலிக்கு சித்தியே நீ பாடி.
எம்மாடி மருமவளே, என்னம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? அவ கதை முடியாத நீ கேட்டுட்டு நிக்கிறியோ? நான் உனக்காக மாவு இடிக்கலான்னு வந்து நின்னா நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா போல. டக்கு புக்குன்னு மாவு இடிச்சிட்டு வேற வேலையை பாரு. உன்னை எத்தனை ஐட்டம் செய்ய சொல்லியிருக்காவ? உதவி செய்யலான்னு வந்து நின்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
ஏத்தே.
உனக்கு என்ன?
ஏத்தே, இந்த குட்டச்சிக்கு மட்டும் கூட நின்னு குனிஞ்சு குனிஞ்சு மாவு இடிக்கிறீங்களே, எனக்கு ஒரு வேலை செய்யக்கூடாதா?
என்னது குட்டச்சியா?
அது வந்து சும்மா.
என்னது சும்மா? எதுக்கு நீ குட்டச்சின்னு சொன்ன? நீ நல்லா வளர்ந்துட்டாங்கக்காக நாங்க குட்டை ஆயிட்டோம்னு சொல்றியோ? நான் தான் கரெக்டான ஹைட்ல இருக்கேன். நீ தான் பனை மரம் மாதிரி தேவையில்லாம வளர்ந்திருக்கா. சரோஜாம்மா, ஏதோ தேவையில்லாம வளர்ந்துட்டா அதுக்காக நறுக்கவா முடியும்? விடுமா, விடு விடு விடு. இடிங்க இடிங்க, மாவு இடிங்க. உங்களுக்கு தெரியாது சித்தி, அப்பத்துல இருந்து என் வாயில தான் இடிச்சுக்கிட்டு இருக்கா. என் பக்கத்துல வச்சிருந்தாச்சுன்னா இனி இப்படி நோண்டு வந்தா அந்த பக்கத்துல விட்டுருக்கு. அங்க இருந்து எப்படி என்ன இழுக்கா பாருங்க.
ஆமா, டோப்பமெண்ட நீ இள நீ அப்படியே உன்னை கயிறு போட்டுக்கு இழுத்துட்டே.
வாயை மூடிட்டு இடி.
எங்க வாயை காட்டி இடிக்கே.
நீ வாயில மட்டும் தான் இடிக்க காப்பா. ஸ்நாக்ஸ் எல்லாம் நாளைக்கு எப்படி செய்ய நானும் பாக்கேன்.
நீ உனக்கு சொல்லியிருக்க பலகாரத்துல எப்படி செய்ய நானும் பாக்கேன்.
நான் செய்வேன், என்னால முடியும். ஏ அம்மா அம்மா, நிறுத்துங்கடி. அக்கா மாமா வராங்கற சந்தோஷத்துல இருக்காவ. நீங்க ரெண்டு பேரும் உலக்க எடுத்து மண்டை அடிச்சு வச்சு ஹாஸ்பிடல்ல போய் படுத்துருவீங்க போல இருக்கே. நெட்டமாரி, எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க? வேலையை பாருங்க. டக்கு புக்குன்னு இடிச்சு போட்டு மத்த வேலையை பாப்போம். எனக்கு நாளைக்கு தானே வேலை இருக்கு, சரி எனக்கு உங்களுக்கு உதவி செய்வேன்னு வந்து நின்னுட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அதை பயன்படுத்தாம இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே எதுக்கு?
வேலையை பார்த்து முடிங்க, பிறகு நம்ம கதை பேசுவோம்.
வேலை இருக்கறனால சும்மா விடிய உன்னைய.
ஆமா, இல்லன்னா என் மண்டையை உடைச்சிருவா. ஐயோ, உடைங்கடி. எத்தையா மண்டையை தானே பல்லுங்க உடைச்சிரி.
எங்க ஓட பாப்பா?
நான் தான் உடைக்க போறேன் ரெண்டு பேர் மண்டையையும். ஏதோ வாய் தவறி உடைச்சிட்டேன்னு வந்துருச்சு, அதுக்குள்ள உடைக்கட்டுமா உடைக்கட்டுமா நிக்கிறியே. ரெண்டு மருமகளுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இருக்கா? ஒரே போட்டி பயண போட்டியா தான் இருக்கு. நானும் அக்காவும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து ஒரு நாள் இப்படி சண்டை போட்டது கிடையாது. அவியலுக்கு வந்திருக்க ரெண்டு மருமகளும் கூட சண்டை போடாம தான் இருக்காங்க. உங்களுக்கு எதுக்குடா இப்படி பியாதி இருக்குன்னு எனக்கும் தெரியல. எம்மா, நீ என்ன மாவு இடிச்சிட்டு இருக்கியோ? எனக்கு நல்லா புசு புசுன்னு வெள்ளை பணியாரம் சுட்டுத்தாம்மா. ஆமா, மாவு இடிக்கிறதுக்குள்ள உனக்கு வெள்ளை பணியாரத்தை புசு புசுன்னு சுட்டுருவேன். உன் மைனிகார் தான் சுட போறா, அவகிட்ட கேளு, சுட்டு தாருவா. மைனியோ, வெள்ளை பணியாரத்தை எப்ப சுட போறியா? வெள்ளை பணியாரத்தை கடைசியில தான் சுடுவேன். அது வரைக்கும் பல்லு விளக்காம வெயிட் பண்ணு. ஐயா, ஏ நெட்டமாரி, சரோஜா, என்ன சண்டை நடக்குது? கடகடன்னு வேலை பாருங்க. என் மருமக வர போறா, நாங்களே சந்தோஷமா இருக்கோம். ஏத்தி, என்ன சொன்னீங்க? மருமவனா? அது எப்படி மருமவே? என்ன சொல்லுமா, என்ன கேள்வி பையனை கேள்வி கேட்ட? வரப்போற உன் தம்பி எனக்கு மருமகன் தானே? உங்க அண்ணன் பிள்ளைகள எனக்கு மருமகன் மருமக தானே? நீ எனக்கு மருமக தானே? அதான் சொன்னேன், அந்த முறையில தான் பேசிட்டு இருக்கேன். ஓஹோ, அப்படி சொன்னீங்களோ? என் தம்பிய மருமகன்னு சொன்ன உடனே. சொன்ன உடனே ஒன்னால தேய் டவுட் வந்துட்டானே கேட்டேன். என்னாச்சு செல்லம்மாக்கு? என்னாச்சு? உலக்கை போட்டு ஓடி வந்து கேட்டு போறா. எங்க அண்ணன் பிள்ளைகள் எனக்கு மருமக மாதிரி தானே? ஆமா சித்தி, அதுல என்ன சந்தேகம்? இல்ல ரோசா, செல்லம்மா திடீர்னு கேட்ட உடனே எனக்கு டவுட் ஆயி போச்சு. அவளுக்கு தம்பிக்காரன் வர சந்தோஷத்துல ஒண்ணும் புரியாம வந்து கேட்டுட்டு போறா. ஆமா ரோசா, இந்த வீட்ல எல்லாருக்கும் அப்படியே இருக்கு. மருமகன் வர போற சந்தோஷம் தான். அனி குஷ்மணி, எங்க கருக்குட்டி தம்பி வர போறா. I so happy. ஆமா அஞ்சலி, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இந்த வீடே கொண்டாட்டமும் சந்தோஷத்துல என்ன இருக்கு. எனக்கும் சந்தோஷம் தான். எனக்கு டபுள் சந்தோஷம். ஏன்னா என் தம்பி வர போறான், என்னைய பெரிய நடிகை ஆக்க போறான். என்ன சொல்லியா, நடிகை ஆக்க போறானா? ஆமா, வேலூர்ல இருந்து என் தம்பி வர போறான். அவனுக்கு எல்லாமே தெரியும். பெரிய பெரிய டைரக்டர்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பான்னு எனக்கு தோணுது. அதனால நான் நடிகை ஆக போறேன். நீங்க வேணா எனக்கு மேனேஜரா வந்துருங்க. அப்படியா, சம்பளம் தருவியோ? கோடி கோடியா நான் சம்பாதிக்க போறேன். கோடியில ஒரு சின்ன கோடி உங்களுக்கு தரேன். அப்படியா? அப்ப முதல்ல நடிகையாவு, அதுக்கு பிறகு நான் வாரேன். அப்படின்னா நான் எந்த ஊருக்கு போனாலும் என் பேக தூக்கிட்டு நீங்க பின்னாடியே வரணும். வேட்டுச்சுன்னா டச் அப் பண்ணி விடணும். இதுக்கு சம்மதமா? ஆ, நடிகை ஆவு, அதுக்கு வர பாப்போம். உங்க அண்ணன்ட்ட கேட்கணும்ல. ஓகே அண்ணி, எனக்கு லைட்டா பசிக்குது. ஏதாவது செஞ்சு தர முடியுமா? பசிக்குதோ? சோறு வேணும்னா அக்காட்ட கேளு, போட்டு தருவா. நோ அண்ணி, நோ. நான் இப்போ டயட்ல இருக்கேன். கொஞ்சம் ஃப்ரூட் சாலடும் ஒரு பட்டர் காபியும் கொடுத்தா போதும். அப்படியே? அதுவும் எங்க அக்காட்ட தான் கேட்கணும், அவ தான் தருவா போ. ஒரு பட்டர் காபி கூட போட முடியல, நீங்க எப்படி பேக் தூக்கிட்டு பின்னாடி வர முடியும்? கொஞ்சம் உடம்ப ஸ்லிம் ஆக்க பாருங்க. நான் எங்க எழுந்திருக்க முடியாம உட்காந்துருக்கேன், இவ எதுக்கு இப்படி பேசிட்டு போற? எங்க அக்கா போட்டு கொடுப்பா, எதா இருந்தாலும் போய் கேட்க வேண்டியதானே. நானே அவட்ட தான் கேட்பேன். ரொம்ப தான் பேசியா. நடிகை ஆக போறாளாம்ல, திமிர்தான். முதல்ல நடிகை ஆகட்டும், அதுக்கு வேற பாப்போம். ஏல குஷ்பு, அங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஏத்தே, சும்மா தான் உட்காந்துருந்தேன். ஏல, உனக்கு நிறைய வேலை தந்திருக்கேல, அது வேலை செய்யணும்னு நினைப்பு இல்லையா? உனக்கு என்னென்னலாம் வேணும் வாங்கணும்னு சொன்னாதானே வாங்கி தருவேன். நீ பாட்டுக்கு உட்காந்து கதை விட்டு இருந்தீன்னா நேரம் தானே போவோம். அங்க பாரு, உன் அக்கா எல்லாம் வேலை பார்த்துட்டு கிடக்கா. எல்லா பிள்ளைகளும் வேலை பார்த்துட்டு நீ மட்டும் எதுக்கு காலை நீட்டி போட்டுட்டு அங்க சும்மா உட்காந்து நேரத்தை போக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம தோட்டத்துல என்னென்ன காய் இருக்கோ பார்த்து பறிச்சுட்டு வரலாம்ல. எத்தே, போனதே எங்க அக்கா வந்த பிறகுதான் கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அவ எத்தனை வேலை தான் செய்வா? அவளுக்கு அங்க வேலை இருக்கும்ல. நீ அவளையே பார்த்து பார்த்து முழிச்சிட்டு இருந்தீன்னா ஒரு வேலையும் நடக்காது. தோட்டத்துல உனக்கு என்னென்ன காய் வேணுமோ நீயே போய் பார்த்து பறிச்சு எடுத்துட்டு வா. நாளைக்கு உன் குழந்தை வரப்போறான், சின்ன குழந்தை. அவனுக்கு நான் சொன்னதெல்லாம் கரெக்டா ரெடி பண்ணிடணும்னு சொல்லிட்டேன். ஆ, சரிட்டே செய்ய. போம்மா, போய் வேலை பாருங்க. ஆ, சரிங்க தே. மைனியோ, என் தம்பிக்கு நீங்க கடைசியில சுடுங்க மைனியோ. எனக்கு மாவு இடிச்ச உடனே நாலு பணியாரம் சுட்டு தந்துருங்க. பணியாரத்துல ரெண்டு முந்திரி பருப்பும் கொஞ்சோண்டு தேங்காய் துருவலும் போட்டு சுட்டு தாங்க மைனியோ. நல்லா ருசியா இருக்கும். எப்படி செய்ய சொல்லலாம், எப்படி திங்கலாம், எப்படிலாம் ருசியா திங்கலாம்னு நோட்டு புத்தகத்துல எழுதி வச்சிருப்பா போல. இவ்வளவு வக்கனையா கேக்குறியே, நீயே மாவு அள்ளிட்டு போய் சுட்டு திங்க வேண்டியதானே? எவளாவது செஞ்சு தருவாளா, நல்லா உட்கார்ந்து திங்கலாமான்னு பார்க்க வேண்டியது. வேலை செய்யறவங்கள கெடுக்க வேண்டியது. எம்மா, உனக்கு கார பணியாரம் செய்ய தெரியும்ல? அது கொஞ்சம் செஞ்சு தாயா, சாம்பார் தொட்டுட்டு தின்னுறியே. உன்னைய பெத்ததுக்கு உலக்க எடுத்து நான் வயித்தை தான் குத்திக்கிடானா? 24 மணி நேரமும் திங்கறத பத்தியே பேசிட்டு இருக்குது ஒரு சீவை. எப்படிதான் முடியுதோ தெரியல. ஒரு நேரம் சுத்தவால் சோத்த தின்னா நம்ம பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்திருக்கா. இப்பதான் ஒரு தட்டு சோத்தையும் முழுங்கிட்டு வந்துட்டு எனக்கு கார பணியாரம் சுட்டுதா, கருப்பட்டி பணியாரம் சுட்டுதான்னு கேட்டுட்டு நிக்கா. ஏ நெட்ட மாதிரி அப்பத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கியே என்ன இடி.
அண்ணி, அவ கேட்க குழி பணியாரம் நல்லா இருக்குமோ?
உன்னையும் திருத்த முடியாது, இவளையும் திருத்த முடியாது, எவளையும் திருத்த முடியாது. என்னைய போங்கடி, இதுக்கு மேல என்னால முடியாது. மாவு இடிச்சா இடிங்க, இல்லைன்னா அள்ளி தின்னுட்டு வந்து படுங்க. ஏத்தே போகாதங்க வாங்க. சரி, அந்த கிழவி இருந்தாலும் கொஞ்சம் வேலை செய்ய, அதையும் தொட்டி விட்டுட்டாவ. எல்லாம் ஒன்னாலதான். உங்க அம்மா இருந்தாலும் கொஞ்சம் வேலை செஞ்சிருப்பாவே. வா வந்து உலக்கை பிடிச்சி இடி. மைனியோ, உங்க கல்யாணத்தோட மாறு வீட்டுக்கு ஒரு குழி பணியாரம் கொடுத்து விட்டுருந்தாவல்ல, அதான் மைனியோ மூணாம் மாறு வீட்டுக்கு. அது கூட நல்லா இருந்து, ஆனா என்ன மண்டை வெல்லம் போட்டு சுட்டிருக்காவே. ஷோ கடவுளே, அது இப்ப ரொம்ப முக்கியம். ஒழுங்கா உலக்கை பிடிச்சு மாவு இடிக்கல மண்டை வச்சு இடிச்சு விடுவேன். ஏக்கா, அத்தை நாளைக்கு சமைக்க நீ காயெல்லாம் போய் பறிச்சுட்டு வர சொன்னாவே. நீ என் கூட வாக்கா, ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு போயிட்டு வருவோம். குஷ்பு நான் மாவு சலிச்சிட்டு இருக்கேன், இவளுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு கொடுத்தாதான் நாளைக்கு அவியலும் செய்ய வேண்டிய வேலை செய்ய முடியும். ஏக்கா, அத்தை இப்பவே போய் வேலை செய்யுங்க, வாக்கா போவோம். நான் மட்டும் ஒத்தையில எப்படி போவேன்? அது மட்டும் இல்லாம எனக்கு என்னென்ன எப்படி செய்யணும்னு சரியா ஞாபகமும் இல்ல. நீ வந்தீங்கன்னா என்னென்னலாம் செய்யலாம்னு கொஞ்சம் பேசிட்டே போலாம்ல. அதுக்கு தகுந்த மாதிரி காயெல்லாம் எடுத்துட்டு வரலாம். வாக்கா போவோம், இவியலே பாத்துக்கிடுவோம் எல்லாத்தையும். நம்ம போய் என்னென்ன காயெல்லாம் தேவைன்னு பாப்போம். வேற பத்தாவதுக்குலாம் கடையில வாங்க வேண்டியிருக்கு. ஆ சரி குஷ்பு, வாரேன். சித்தி மாவை நீங்க சலிச்சு கொடுத்துருங்க, நானும் குஷ்புவும் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரோம். ஐயா, நான் ஒத்தையில எல்லா மாவும் எப்படி சலிச்சுக்கிடுவேன்? சொத்த நேரம் இருங்க, எல்லாரும் சேர்ந்து சலிச்சிட்டு எல்லாரும் சேர்ந்து தோட்டத்துக்கு போவோம். இல்ல சித்தி, நேரம் ஆயிட்டுன்னா அப்புறம் காய் பறிக்க போக முடியாதுல்ல, நாளை காலையில சமைக்கணும். அதனால நீங்க சலிச்சுக்கிட்டு இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுவோம். அது சேட்டா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஏய் கனி, எங்க அம்மா நாளைக்கு என்னைய ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டா. என்ன மட்டும் இல்ல, அஜயும் ஸ்கூலுக்கு லீவ் போட சொல்லிட்டா. எங்க அம்மாவும் தான் பூமாரி நாளைக்கு ஸ்கூல் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
எல்லாரையும் தான் நாளைக்கு லீவ் போட சொல்லியிருக்காங்க.
அதான் பே, நாளைக்கு சூர்யா வராங்கல்ல.
ஏப சூர்யானா நீ என்ன சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கியோ?
ஆமா, 5 வயசு தானே. எதுக்கு மொத்தமா சிரிக்கிறிய?
இல்ல, உன் அறிவு திறமையை கண்டு நான் வியக்கிறேன்.
ஏன்?
அந்த சூர்யா காணாம போகும்போது தான் வயசு 5. இப்போ அவங்க காணாம போய் 20 வருஷம் ஆயிருச்சான். அவியலுக்கு 25 வயசு இருக்கும், நம்மளை விட பெரியவிய.
அப்படியா? நான் 5 வயசு பையனை தான் தேடுறாவன்னு நினைச்சேன். ஒரு தடவை பாட்டி கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டே இருந்தாவ தெரியுமா, என் மகனை காணோம் மகனை காணோம், 5 வயசுல தொலைச்சிட்டேன் தொலைச்சிட்டேன்னு. நான் அப்போ 5 வயசு பிள்ளைல எதையாவது பார்த்தா பாட்டியோட மகனா இருக்குமோன்னு நினைப்பேன்.
விளங்கும் உன் அறிவுல ஆணி அடிக்க. இப்போ அவருக்கு 25 வயசு இருக்கும்.
ஏன் நான் தெரியாம தான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு இப்படி சொல்றா?
இல்ல, இவ்வளவு வளர்ந்து உனக்கு சுத்தமா அறிவு இல்லையா, அதான் சொன்னேன்.
போவ, உனக்கு மட்டும் வளர்ந்து அப்படியே தொங்கிட்டு.
ஆமா, என் கூந்தல பாரு, வளர்ந்து தொங்கிட்டு தான் இருக்கு.
எங்க இருக்கு? பனங்காய் கொத்தி வச்ச மாதிரி இருக்கு. இது ஒரு மண்டை, இது ஒரு முடி. எனக்கு நல்லா அழகா இருக்கு.
எங்க இருக்கு? துவாரா மாதிரி இருக்கு மண்டை.
இருக்கட்டும், எனக்கு முடி இருக்குல்ல, உன்னை விட அதிகமா தான் இருக்கு.
விட எனக்கு தான் முடி அதிகமா இருக்கு.
இவளுக்கு மட்டும் முடி எப்படிதான் இவ்வளவு நிறைய இருக்கு தெரியல, என்னத்தை போட்டு வளர்க்கா? எப்ப சத்தியா, பெரியம்மைக்கு நிறைய முடி இருக்குல்ல, அதனால தான் நம்ம பூமாரிக்கும் நிறைய முடி இருக்கு. நம்ம அம்மைக்கு நல்லதா இருக்கு. இருந்தாலும் பெரியம்மா முடி பத்தியா எவ்வளவு பெரிய கொண்டை போட்டு வச்சிருக்காவன்னு, அவுத்து விட்டாவனா முழங்கால் வரைக்கும் கிடக்கும். நம்ம அம்மைக்கு அப்படியெல்லாம் கிடையாது, இடுப்பு வரையும் தான் இருக்கும். அதனால தான் பூமாரிக்கு இவ்வளவு முடி. என்ன கொஞ்ச நாளையில பாரு பூமாரிக்கு கரண்ட கால் வரைக்கும் முடி வந்துடும்.
கண்ணு வைக்காதீங்க, ஏற்கனவே முடி கொட்டுது.
அவ அஜய் பாரா முழிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கா முடிய பத்தி பேசின உடனே.
நான் ஒண்ணும் அதுக்கெல்லாம் முழிக்கல. இப்ப வர போறாவுல சூர்யா, அவிய எப்படி இருப்பாவ? நம்ம அவியல எப்படி கூப்பிடணும்? என்ன சூர்யா என்ன கூப்பிடணும்? எல்லாரும் அப்படிதான் கூப்பிடியாவ. ஐயோ, நான் சின்ன பையன் கிடையாது. அத சோனி சொன்னால 25 வயசு இருக்குமா. அவியல நம்ம எப்படி சூர்யான்னு கூப்பிட முடியும்? அவிய நம்ம அப்பாவோட தம்பியா? அப்படின்னா ஆனந்த சித்தப்பா மாதிரியா? ஆமா, ஆனந்த சித்தப்பா மாதிரிதான். அவரை நம்ம பேர் சொல்லி கூப்பிட முடியுமா? அதான் எப்படி கூப்பிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அஜய், அவரை நீங்க சித்தப்பான்னு கூப்பிடணும். என்னது சித்தப்பாவா? ஆனந்த சித்தப்பாவை தான் நாங்க சித்தப்பான்னு கூப்பிடுவோம், இவரையே சித்தப்பான்னு கூப்பிடணுமா? ஆமா பூமாரி, எனக்கு அவரு மாமா, உங்களுக்குலாம் சித்தப்பா. ஆ, சித்தப்பாவா?
ஐ, சூர்யா சித்தப்பா வர போறாங்க, ஜாலியா இருக்க போகுது.
ஆமா ஆமா, எங்க மாமா வர போறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு விதவிதமா செம்மையா சூப்பரான சாப்பாடுலாம் செய்ய போறாங்க. நமக்கு நாளைக்கு காலையில இருந்து செம்ம சாப்பாடு தின்னுகிட்டே இருக்க வேண்டியதுதான். அது கூட புது சித்தப்பாவும் வர போறாங்க, கொண்டாட்டமா இருக்க போறோம்.
ஐயோ, மாவு இடிச்சு இடிச்சு இடுப்பே உடஞ்சு போச்சே. கை வேற காந்தலுக்கு. இதுல ஸ்நாக்ஸ் எங்க இருந்து செய்ய? எப்படியோ மாவு இடிச்சாச்சு, முறுக்கு சீடெல்லாம் அதுலயே செஞ்சிடலாம். ஆனா மத்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் செய்ய மாட்டேனே. என் புருஷன்ட்ட அப்பவே சொன்னாச்சு, தின்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க நீ. இந்த வீட்டுல எல்லாரும் பார்க்க முடியாது, மாவு இடிச்சாச்சு, அதனால நான் தான் செஞ்சேன்னு எல்லாரும் நம்பிடுவாங்க. அவர் வாங்கிட்டு வந்தோடனே கொட்டி கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதான். எல்லாரும் நம்மளால பெரியதை கண்டுபிடிச்சிருவாங்களே. அவியலை மட்டும் திங்கே விட்டுறக்கூடாது. வரவே எப்படி இருப்பானோ, என்னத்தை கொடுத்தாலும் தின்னாலும் திம்பான். மத்தவங்களை பத்தி நம்மளுக்கு என்ன, சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன்னு கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான்.
மைனியோ, மைனியோ,
இவ வேற ஒருத்தி மைனியோ பைனியோன்னு வந்துருவா. இப்ப என்னத்துக்கு வரேன்னு தெரியல, பேதி இருப்பா.
மைனியோ, என்ன வந்து படுத்துட்டியே, முறுக்கு சுட்டிருப்பியெல்லாம் நினைச்சேன்.
என்னது கேட்டிய பைனியோ?
முறுக்கு, முறுக்கு மைனியோ, முறுக்கு.
முறுக்கு தானே, முறுக்கிடுவோம். என்ன வேணும் இன்னொரு தடவை சொல்லுங்க.
முறுக்கு மைனியோ, முறுக்கு. ஆ, ஆ, ஐயோ மைனியோ, எதுக்கு கைய பிடிச்சு முறுக்குறீங்க?
நீங்க தானே முறுக்கு கேட்டிய பைனியோ, அதான் முறுக்கிக்கிட்டு இருக்கேன், நல்லா தின்னுங்கோ.
ஐயோ, கை வலிக்குது மைனியோ.
முறுக்கு சுட்டா கை இப்படிதான் வலிக்கும் பைனியோ.